தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம் சதாசிவநாதர் திருக்கோவிலிருந்து அடியேன் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் நம்முடைய ஆலயத்தில் தினந்தோறும் வழங்கக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு கருணையுள்ளத்தோடு கரங்கள் நீட்டி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் எம்பெருமான் ஈசனுடைய அருகருணை பெற்று வாழ்க்கை இன்முகத்தோடு வாழ்வதற்கு சதாசிவநாதரை பிரார்த்தனை செய்து, நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் கொடுத்த ஒவ்வொரு நாளும் நமக்கு மிக ஒரு புனிதமான நாள், உன்னதமான நாள், வாழ்க்கையில் கிடைக்க முடியாத ஒரு பொக்கிஷமான ஒரு நாளாகும். அப்படிப்பட்ட அந்த ஒரு நாள் ஒருவன் எழுந்தவுடனே மாலை இரவு அவன் உறங்குகிற வரை அந்த ஒரு நாள் அவன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷம், துக்கம், துயரங்கள், மன உளைச்சல்கள் எண்ணற்ற விஷயங்களாகும். அப்படி அந்த ஒரு நாள் அவன் எழுந்தவுடனே அந்த ஒரு நாள் அவன் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நாளாகவும், அவன் எடுத்த காரியங்கள் எதாக இருந்தாலும் தடையில்லாமல் நடைபெறுவதற்கும், அவனுடைய செயல்பாடுகள் செம்மையாக அமைவதற்கும் கண் விழித்தவுடனே இன்னைக்கு நிறையா பதிவுகளிலே நிறையா பேர்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் கண் விழித்தவுடனே முதலாக இதை பார்த்தோம் என்றால் நமக்கு சிறப்பாக நடக்கும், அதை பார்த்தோம் என்றால் வாழ்க்கையில் நமக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும் என்று நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒருவன் இந்த பூலோகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த உயிராக இருந்தாலும் சரி, இந்த பூலோகத்தில் வருவதற்கு முதல் காரண காரியமாக இருக்கக்கூடியவர்கள் நாம் தாய் தந்தை ஆகும். அதுக்கப்புறம் இந்த பூலோகத்திலே நாம் செம்மையாகவும் சிறப்பாகவும் ஒரு மனிதன் இப்படிதான் சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய நம்முடைய குருமார்கள். மூன்றாவதாக நம்மளை படைத்த எம்பெருமான் ஈசன் இந்த ரெண்டையும் செம்மையாக சிறப்பாக நம்முடைய வாழ்க்கைக்கு செயலுக்கேற்றா போல் நமக்கு பலன் தரக்கூடியது கருணை கடலாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆவார். அப்போ ஒருவர் காலையில் எழுந்தவுடனேயே அவர் முதலாவாக யாரை நினைக்க வேண்டும், யாரை பார்க்க வேண்டும் என்றால், தன் கண் விழித்தவுடனே அவன் பார்க்க வேண்டிய முதல் தெய்வமாக இருக்கக்கூடியது தாய், இரண்டாவது தன்னுடைய தகப்பன் ஆவார்கள். இரு நாம் இரவெல்லாம் உறங்கி காலை கண் விழித்தவுடனே நாம் தாய் தகப்பனாருடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டும்.
அவருடைய முகத்தை நேரடியாக பார்க்க முடியவில்லை என்றால் அவருடைய போட்டா நம்முடைய வீடுகளில் வைத்திருப்போம். இன்னைக்கு செல்லிலே நிறைய பேர் வைத்திருக்கின்றோம். தாய் தகப்பனுடைய முகங்களை பார்த்து இந்த ஒரு நாள் இந்த உலகத்திற்கு என்னை கொண்டு வந்த என் தாய் தகப்பனே சிறப்பாக செம்மையாக இருக்க வேண்டும் என்று அவரிடம் நாம் ஆசி வாங்கி கொள்ள வேண்டும். அப்படி சில தாய் தகப்பன்கள் பெற்றோர்கள் பொறுப்பற்ற நிலை இன்னைக்கு சில பேர் இருக்கிறார்கள். எல்லோரும் இல்லை, ஒரு சில பேர்கள் குழந்தைகளை பார்க்காமல் சில தீய பழக்க வழக்கத்திற்கு ஆளாகிறார்கள். அப்படிப்பட்ட சகோதர சகோதரிகள் தன்னை யார் அந்த தருவாயில் தம்மை வளர்த்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார்களோ, அது பாட்டியாக இருந்தாலும் சரி, தன் உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களை தான் தெய்வமாக நினைத்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த வாழ்க்கையில் நாம் செம்மையாகவும் சிறப்பாகவும் நமக்கு எல்லா வித்தைகளையும் சில தந்திரங்களையும் மந்திரங்களையும் சில வழிமுறைகளையும் சூட்சமாக நமக்கு கற்றுக் கொடுத்த நம்முடைய குருமார்களை நாம் நினைவு கொண்டு வர வேண்டும். இந்த ஒரு நாள் தகப்பனே, உன்னால் கற்றுக் கொடுக்கப்பட்ட உன்னால் செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழில் சிறப்பாக அமைவதற்கு என் குருநாதரே எனக்கு என்ன பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு நாள் ஆசி வழங்கணும், அவர்கிட்ட ஆசி வாங்க வேண்டும். மூன்றாவதாக, இதற்கெல்லாம் தாய் தகப்பனுக்கும் குருமாருக்கும் முதல் குருவாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை நாம் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஒரு காலையிலே எழுந்த உடனே இந்த மூன்று பேர்களுடைய முகங்களை நினைத்து அந்த நாள் அவர்களுக்கு உன்னதமான நாளாக, செம்மையான நாளாக, சிறப்பான நாளாக அமையும், சத்தியமான உண்மையாகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். அதான் சொல்லியிருக்கிறார்கள், குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மஸ்டி. அப்படி என்றால் நமக்கு எல்லாமாக இருக்கக்கூடியவர் குருநாதர் ஆவார். அனைத்தும் நமக்கு குருவாக இருக்கக்கூடியவர்கள். ஆகையினால் இன்னைக்கு நிறைய பேர் நிறைய வகையான பதிவுகளில் அடியேன் பார்த்து கொண்டிருக்கின்றேன். காலையிலே எழுந்தவுடன் நான் நீங்கள் இதை பார்க்கின்ற சமயத்தில் உங்களுக்கு செல்வங்கள் சேரும், சிறப்புகள் சேரும், எல்லாம் வரும் என்கிறார்கள். அதற்கு மூலாதாரமாக இருந்தது யார் என்பதை நாம் ஆராய வேண்டும். அதற்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய தாய் தகப்பனார்கள், நம்மளை வழிநடத்தக்கூடிய குருமார்கள், நம்மளை உடலுக்குள் ஆத்மாவாக இருந்து இறைவனாக இருந்து நம்முடைய ஆத்ம சக்தியை உலகத்தில் ஆளுமை திறனை உருவாக்கக்கூடிய வரமுலை பரமேஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், காலை எழுந்தவுடனே தன்னுடைய தாய் தகப்பனாருடைய முகத்தை பார்த்து ஆசி பெற வேண்டும். இதை செய்து வாருங்கள். இரண்டாவதாக, அமர்ந்த இடத்திலே குருநாதருக்கு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சிவபெருமானுடைய மந்திரத்தை தினந்தோறும் சொல்லக்கூடிய சிவசிவா என்கிற தீவினையாளர், சிவசிவா என்கிற இருவினை மாளும் சிவசிவா என்கிற தேவரும் ஆவர், சிவசிவா என்ற சிவகதிதானே. இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க உங்கள் வாழ்க்கையில் எதை நினைக்கிறாயோ எதை அடைய விரும்புகிற சத்தியமாக அடைய முடியும். இதெல்லாம் சொல்லி பாருங்க. நடக்கலைன்னா அடியனிடம் நம்முடைய செல் நம்பரை நான் நம்முடைய யூடியூப் சேனலில் கொடுத்திருக்கின்றேன். சுவாமி, இந்த மந்திரத்தை நான் சொல்லி பார்த்தேன், வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்று தாராளமாக என்ன பண்ணுங்க, தொடர்பு கொள்ளுங்கள். செம்மையாக அது மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்கிற அளவிற்கு நாம் ஒரு தகுதி உடையவனாக, சிவனுக்கு உகந்தவனாக, ஒரு மெய் அடியானாக இருந்து நாம் வழிபாடு செய்கின்ற சமயத்தில் இறைவன் நமக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் கொடுப்பார் என்று சதாசிவநாதரை பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லா வளமும் எல்லா நலம் பெற்று வாழ்வதற்கு சதாசிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.